Welcome back to Neel Nila Entertainment. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா, ராஜ்மா கிட்னி பீன்ஸ் கறி தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்து வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு 100 கிராம் கிட்னி பீன்ஸ், இது வந்து வெளிர் நிறத்தில் இருக்கும், சிவப்பு நிறத்தில் ஒயிட் கலந்தது. அதை வந்து நைட்லேயே ஊற வச்சிடணும். வாஷ் பண்ணிட்டு ஓவர் நைட் ஊறிடணும். இப்போ பாருங்கள் எப்படி ஆகிருக்குன்னு. ஓவர் நைட் ஊறந்து நல்லா பெருசு பெருசாக இருக்குது. ஒரு டைம் அதை வாஷ் பண்ணிட்டு குக்கரில் மாற்றிக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் உப்பு, ஒரு 2 சொட்டு ஆயில், சீக்கிரமாக வெந்துடும், அதுக்காக ஆயில் சேர்த்துறோம். குக்கரை மூடிடலாம். ஒரு 4 இல்லை 5 விசில் விட்டால் போதும். இது விசில் வந்துடுச்சு பாருங்கள். மேலே திறந்துட்டு பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு. நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இப்போ ஒரு வாணலி எடுத்துக்கலாம். அதில் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய், சீரகம் போட்டுக்கலாம். சீரகம் பொரிஞ்சதும் பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு மூணையும் தட்டி எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆகிற அளவுக்கு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அந்த பச்சை வாசனை போட்டோம். ஓரளவுக்கு வதங்கியாச்சு. இப்போ 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கலாம். இந்த ராஜ்மாவில் வந்து ரொம்ப நியூட்ரியன்ட் அதிகமாக இருக்குது. கிட்னி வடிவில் இருக்கிறதுனால இது கிட்னிக்கு ரொம்ப நல்லது. இது வந்து நார்த் இண்டியன் டிஷ்ஷு. நார்த் இந்தியாவிலேருந்து தான் அந்த பக்கத்துக்கு வருது. அது காரமணிலே பெரியது வந்து இந்த கொட்டை ராஜ்மா பீன்ஸ் இது. இப்போ 2 மீடியம் சைஸ் தக்காளி அரைச்சி ஊற்றிக்கலாம். தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். இது மீடியமான தீ வச்சுக்குவோம். ஒரு சின்ன ஸ்பூனில் மஞ்சள் தூள் நல்லா கலந்து விட்ருவோம். மிளகாய் தூள் போட்டுக்குவோம், அதையும் கலந்து விட்ருவோம்.
தனியாத்தூள் நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். அதையும் கரம் மசாலா ஒரு ஸ்பூன் ஆகிற அளவுக்கு சேர்த்திக்கலாம். நல்லா கிளறி விடுங்க. காரம் உங்களுக்கு அதிகமாக வேணும்னா எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குவோம். உப்பு சேர்த்து நல்லா கிளறி விடணும். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ ராஜ்மா பீன்ஸை சேர்த்துக்கலாம். இது ராஜ்மா கறின்னு சொல்லுவாங்க அந்த குழம்புக்கு பேர். அந்த வேக வச்ச தண்ணியும் சேர்த்துக்கலாம். அந்த வேக வச்ச தண்ணியில் தான் அதிகமான நியூட்ரிஷன் இருக்கும். எப்பவுமே அதை வேஸ்ட் பண்ணக்கூடாது. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம தண்ணி சேர்த்து கொஞ்சமாக புதினா இலை சேர்த்துக்குவோம். மிதமான தீயிலே ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்க விடலாம். அந்த பச்சை வாசனை எல்லாம் போட்டோம். அடிக்கடி லைட்டாக கிளறி விடுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ கஸ்தூரி மேத்தியை நல்லா கசக்கி பொடி பண்ணி போட்டுருவோம். காஞ்ச வெந்தயக்கீரை தான் கஸ்தூரி மேத்தி. அதை சேர்த்து ஒரு 2 கிளறு கிளறிட்டு இறக்கிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது பார்த்திங்கன்னா சாதம், இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி எதுக்குனாலும் சேர்த்துக்கலாம். சைட் டிஷ்ஷாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள்.
ஒரு சுவாரஸ்யமான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நல்லா டேஸ்டான சத்தான இட்லி பொடி அரைக்கிறது எப்படின்றத அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
Thanks for வாட்சிங்.